சொல்லு. ஹாய்.
வேலைக்கு போகிறதுனால காலையிலே நாங்கள் கிளம்பிட்டோம் ஊருக்கு. அத்தை வீட்டில் பால் வர லேட்டாகும் அப்படின்னா, அதான் சரி கடையில் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீயும் வடையும் வாங்கிட்டு வர சொன்னேன். அதான் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க.
அவ்வளோதான், ஊர் கிளம்பியாச்சு. டீயும் வடையும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். எல்லாரும் கிளம்பி உட்காந்துருக்கோம். யாத்விக் பாரு, யாத்விக்.
இவன் ஒருத்தனை கிளப்புறது தான் பெரிய வேலையாக இருக்குது. மற்ற எல்லாரும் கிளம்பியாச்சு.
என்ன வேணும், என்ன வேணும்?
யாத்விக், ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய்.
ஆஹா, ஹாய் மட்டும் சொல்ல மாட்டான் நம்மளா கேட்டா.
ஊருக்கு கிளம்பிட்டாங்க. என்னம்மா? அப்பா போயிட்டு, டாட்டா போயிட்டு. நாங்கள் போகல, நாங்கள் நாளைக்கு தான் போவோம். சரி, நாங்கள் நாளைக்கு தான் போக போகிறோம். நான், யாத்விக், எங்கள் அக்கா பையன் மூணு பேரும் இங்கே இருக்கோம். நாளைக்கு தான் போக போகிறோம். நானும் தம்பியும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் சமையல் இடியாப்பம் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாரு யாத்விக், இங்கே பாரு யாத்விக். அம்மா பாரு. ஊஞ்சலில் விளையாட்டு நடக்கு சாருக்கு. இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. ஹாய் சொல்லு, ஹாய். என்னம்மா? இந்த ஊஞ்சல் ஒன்று இருக்குது. அது இறங்கணுங்க இறணுங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கான். என்ன சேட்டை பண்ணாங்க. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்னென்னா, நேற்று நைட்டு புரோட்டா மிச்சமாச்சு. அதை இந்த கொத்து புரோட்டா மாதிரி எங்கள் அத்தை பண்ணியிருக்கா. அதான் இன்றைக்கி மார்னிங் டிஃபன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவர் பாருங்க, அப்படியே சாப்பிடுறது மாதிரி தான் அம்மா அம்மான்ட்டு. தனியாக சாருக்கு ஒரு தட்டு. நீங்கள் இதே மாதிரி சாப்பிடுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதில் என்னெல்லாம் போட்டு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முதல் நாள் நைட் சாப்பிட்றத விட மறுநாள் காலையில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். இது சிக்கன், நேற்று மிச்சமான சிக்கன் குழம்பு, அப்புறம் புரோட்டா. சார் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. பரிமாறத பாருங்க.
எப்படி இருந்துச்சு? ஆ சரி. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பஜ்ஜி, டீ. பஜ்ஜி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்ன கூட வச்சுக்கிறாங்க.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பஜ்ஜியும் டீ. டீ ரெடி ஆகியாச்சு. இந்த பஜ்ஜி போட்டுட்ருக்கேன். போட்டதும் சாப்பிட வேண்டியதான். பஜ்ஜி பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகா புஸ் புஸ்ன்னு வந்திருக்குன்னு பாருங்க. விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இவரும் விளையாடுதாராம். பேட் போட்டு விளையாடு விளையாடு. அங்கே ஒரு அண்ணன் போட்டுதான் பாரு. நாங்கள் சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம்.
அவன் ஃபோர்த்து போய் நான் சிக்ஸ்த்து படிக்க. 2 இயர்ஸ் வித்தியாசம்.
நீ செவன்த்து போறியா, சிக்ஸ்த்து போறியா?
2 வித்தியாசம். இதுல நான் கிடையாது.
நீ ரொம்ப
இந்த ஊரில் சரியான வெக்க. எங்கள் ஊர்லேயே கூட கொஞ்சம் பரவாயில்ல, இந்த ஊரில் சரியான வெக்கப்பா. கொஞ்சம் வெளியில் வந்தோன்னே தான் கொஞ்சம் காற்றே அடிக்கும். உங்கள் ஊரில் எப்படி வெக்க இருக்கா, இல்லைன்னா கொஞ்சம் காற்று வருதான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம், பண்ணுப்பா.